ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற திமிரு ஆணவத்தில் கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் நெஞ்சில் ஒரு நிலநடுக்கத்தை பிஜேபியினர் உருவாக்கியுள்ளதாக தாம்பரத்தில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நாஞ்சில் சம்பத் பேட்டி. சென்னை தாம்பரம் சண்முக சாலையில் வக்ஃப் திருத்த சட்டத்தை அமல்படுத்த மத்திய அரசு துடிப்பதை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசேன் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என சண்முக சாலையில் உள்ள மசூதியிலிருந்து பேரணியாக சென்று மத்திய அரசிற்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாமக மாநில துணைச் செயலாளர் தாம்பரம் எம் யாகூப் மற்றும் திராவிட சிந்தனை பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் கண்டன உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நாஞ்சில் சம்பத் கூறுகையில், இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் தான் ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டுமே தவிர அதை ஊனமாக்கக்கூடிய முயற்சியில் ஒன்றிய அரசு செயல்படக்கூடாது. ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற திமிரு ஆணவத்தில் கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் நெஞ்சில் ஒரு நிலநடுக்கத்தை உருவாக்கியிருக்கின்றனர். விஜய் இன்னும் நடிகராகத்தான் இருக்கிறாரே தவிர இன்னும் தலைவராகவில்லை. எந்த தீர்ப்பும் இல்லாமல் தாண்டி குதிக்கிறார். அவர் விக்கிரவாண்டியில் பேசிய பாயசம் பாசிசம் இப்போது சொல்கிறார். ஒரு புதிய சொல்லை கூட கையாளவோ பதிவு செய்யவோ அவருக்கு தெரியவில்லை. இந்த உறுதியை விஜய் பாராட்டியிருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உரிமை குரலை, பன்முகத்தன்மையை ஊனப்படுத்துகின்ற பாவத்தை அவர் செய்திருக்கிறார். வரும் நாட்களில் இதற்கான பதிலை எங்களிடமிருந்து எதிர்பார்க்க நாள் வரும். சீமான் வீட்டில் கதவில் ஒட்டப்பட்ட சம்மன் கிழிக்கப்பட்டது குற்றம்தான். அவரின் பாதுகாவலரை அடித்தது தப்புதான். பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து விஜய், அண்ணாமலை, சீமான் நிகழ்ச்சிகளில் தாக்கப்படுவதும் அவமதிக்கப்படுவதும் தொடர்கதையாகி வருகிறது. பத்திரிகையாளர்களை மதிக்கவில்லை என்றால் நீங்கள் ஜனநாயக பண்பு இல்லாதவர்கள் என்று அர்த்தம். பத்திரிகையாளர்களுக்கு இப்படி ஒரு ஆபத்து இருக்கிறது. இது அரசிற்கு தெரிந்தால் பத்திரிகையாளர்களை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்கும் என தெரிவித்தார்.
அமித்ஷாவே, மோடி அரசு, மோடி அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, திருத்தாதே, திருத்தாதே, வக்ஃபு வாரிய சட்டங்களை மனம் போன போக்கிலே திருத்தாதே, திருத்தாதே. எங்கள் முன்னோர்.
துணை பொதுச் செயலாளர்கள் மாமா நாஞ்சில் சம்பத் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று சொல்லுகிற பாவேந்தர் வரிகளை தமிழகத்தின் படுவில் நாங்கள் கலந்து மகிழ்ந்த நாவுக்கரசரண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் மனிதநேய மக்கள் கட்சி பகுதி கழக செயலாளர் துரை மணிவண்ணன், மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி புசீரா பானு நாசர், முடித்து காட்டுவோம் என்று இரண்டாந்தர குடிமக்களாக நம் இஸ்லாமிய தோழர்களை பிரித்து வைக்க வேண்டும். எங்கள் தலைவர் ஐயா வைகோ அவர்கள் பெற்ற பின்னர் இந்த நாட்டில் இரண்டர இந்து முஸ்லிம் என்ற உறவோடு இந்த மண்ணை நேசித்து இந்த மண்ணை பாதுகாத்து இந்த மண்ணுக்காக வாழ்ந்தவர்கள் இஸ்லாமிய தோழ. மிக முக்கிய தீர்மானமாக இந்த நாட்டை இந்தியா என்று அழைக்கக்கூடாது.
புதைக்காதே,
அரசியல் சட்டத்தை புதைக்காதே,
அரசியல் சட்டத்தை புதைக்காதே.
சிஏஏ சட்டத்தால் சீரழிவு செய்தது போல்
சீரழிவு செய்தது போல்
வக்ஃபு சட்ட திருத்தத்தால்
வக்ஃபு சட்ட திருத்தத்தால்
வக்கிர போக்கை காட்டுகிறாய்.
வக்கிர போக்கை காட்டுகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்தியாவில் ஏதாவது ஒரு சமூகம் போராடாமல் இருக்கின்றதா? மாணவர் சமுதாயம் நீட்டின் பெயரால் போராடுகின்றார்கள், விவசாயிகள் போராடுகின்றார்கள், தொழிலாளர்கள் போராடுகின்றார்கள், வியாபாரிகள் போராடுகின்றார்கள், தலித்து மக்கள் போராடுகின்றார்கள். இப்படி அனைத்து சமூக மக்களும் ஒன்றிய அரசுக்கு எதிராக போராட்ட களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்லாமிய மக்கள், இந்தியாவில் பெரும்பகுதி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுடைய உரிமைகளை, அவருடைய பண்பாடு கலாச்சாரத்தை சீரழிப்பதற்காக, முஸ்லிம்கள் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்குவதற்காக அவர்கள் செயல் திட்டத்தை வகுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதை நாடாளுமன்றத்திலே நடைமுறைப்படுத்துகின்றார்கள். சிந்தித்து பாருங்கள், எங்கேயாவது இவர்கள் நாட்டுடைய வளர்ச்சியை பற்றி சிந்திக்கின்றார்களா? இந்த நாட்டில் நான் தான் மோடி, நாங்கள் தான் பெரியாள், நாங்கள் தான் வளர்ச்சி அடைந்த இந்தியாவுக்கு முன்னோடி என்று சொல்லக்கூடிய மோடி அவர்கள் ஏதாவது ஒரு நாட்டில் நமக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகள் மீது வாய் திறந்து பேசியிருப்பாரா?
திராவிட இயக்கத்தினுடைய the founder, சட்டப்பேரவை தலைவராக இருந்த முனுஆதி அவர்களின் அருந்தவ புதல்வர் நண்பர் ஆதிமாறன் அவர்களே, தாம்பரம் வட்டார ஐக்கிய ஜமாத்தின் தலைவர் கண்ணியத்திற்குரிய மாமா எம் கே நாகூர் கனி அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் உரையாற்றி அமர்ந்திருக்கிற என் உள்ளம் கவர்ந்த கள்வன் திருப்பமாய் இன்றைக்கும் எங்கள் கண்ணுக்கும் கருத்துக்கும் தெரிகின்ற தந்தை பெரியாரின் திராவிடர் கழகம் சார்பில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மானமிகு முத்தையன் அவர்களே.
மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் தாம்பரம் பாரதி திடலில் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் கண்ணியத்திற்குரிய மாமன்ற உறுப்பினர் யாகூப் அவர்களின் முன்னெடுப்பில் வக்ஃப் போர்டு திருத்த சட்டத்தை எதிர்த்து ஏற்பாடு செய்யப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எளியவன் நான் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினேன். ஒரு மதசார்பற்ற தன்மைக்கு இந்த வக்ஃபு போர்டு சட்ட திருத்தம் மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும் என்று நான் அஞ்சுகிறேன். இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பைத்தான் ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டுமே தவிர அதை ஊனமாக்கக்கூடிய முயற்சியில் ஒன்றிய அரசு செயல்படக்கூடாது என்பதை நான் வலியுறுத்தினேன். இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு, ஒரு பன்முகத்தன்மை உள்ள நாடு, ஜனநாயகம் செழித்து கொளித்து வளர்ந்த நாடு. இந்த நாட்டில் இஸ்லாமிய வெறுப்பு என்று சொல்லக்கூடிய மூலதனத்தை வைத்துக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது அறிவிக்கப்படாத போரை நடத்தி கொண்டிருக்கிறது பிஜேபி கட்சி. எங்கெல்லாம் நடக்கிறது, எப்போதெல்லாம் நடந்தது என்பதற்கான விவரங்களெல்லாம் என்னை போன்றவர்களிடம் இருக்கிறது. ஆகவே ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்கிற திமிரில், ஆணவத்தில் கோடிக்கணக்கான இஸ்லாமிய பெருமக்களினுடைய நெஞ்சில் ஒரு நிலநடுக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இது ஆரோக்கியமல்ல. வக்பு போர்டு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை நாஞ்சில் சம்பத் கேட்டுக்கொள்கிறேன்.
நேற்று நடந்த விஜய் பொதுக்குழு கூட்டத்தில் திமுக வந்து இந்த மும்மொழி கொள்கையை வந்து நாடகம் நடத்துது, எதிர்ப்பு தெரிவிக்குதா சொல்லி.
விஜய் இன்னும் நடிகராகத்தான் இருக்கிறாரே தவிர இன்னும் தலைவராகவில்லை. எந்த தரவும் இல்லாமல் தாண்டி குதிக்கிறார்.
அவர் விக்கிரவாண்டியில் பேசிய பாஸ் பாயாசம் பாசிசத்தான் இப்போதும் சொல்கிறார். ஒரு புதிய சொல்லை கூட கையாளவோ பதிவு செய்யவோ அவருக்கு தெரியவில்லை. மும்மொழி கொள்கை பிரச்சனையில் இருமொழி கொள்கைதான் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தவர் அறிஞர் அண்ணா. இருமொழி கொள்கை அமலில் இருக்கிறவரை தமிழ்நாட்டில் நான் தான் முதலமைச்சர், அண்ணாதுரை தான் முதலமைச்சர் என்று அண்ணா சொன்னார். அதிலே எந்த சமரசத்திற்கும் இடமில்லாமல் திமுக ஒரு மலையைப் போல் உறுதியாக நிற்கிறது. இந்த உறுதியை பாராட்டி இருக்க வேண்டும் தம்பி விஜய். இந்த உறுதியை பாராட்டாமல் தமிழ்நாட்டின் உரிமை குரலை ஊனப்படுத்துகிற ஒரு பாவத்தை அவர் செய்திருக்கிறார். இதற்கு வருகிற நாட்களில் அதற்குரிய பதிலை எங்களிடமிருந்து அவர் எதிர்பார்க்க வேண்டிய நாளும் நாள் வரும்.
சீமான் வீட்டில் இன்னைக்கு சம்மன் ஒட்டப்பட்டது. அதை கிழிச்ச ஊழியரை அடித்து இழுத்து சென்ற காவல்துறை.
கிழிச்ச
அதாவது சம்மன் அவருக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க. சம்மன் வந்து அவர் வீட்டு கா கேட்டில் ஒட்டியிருக்காங்க. அதை அவரோட ஊழியர் வந்து கிழிச்சிருக்காரு. அது கிழிச்ச ஊழியரை வந்து காவல்துறை வந்து அடித்து இழுத்துட்டு போறாங்க.
கிழிச்சிருக்க கூடாது இல்ல?
சம்மன் ஒட்டப்பட்டு அவங்களுக்கு தெரிவிக்கப்பட்டதுன்னு ஒரு இது வந்துடும்.
ஆமா, இப்படி நிறைய சம்மன் என் வீட்டிலேயே ஒட்டியிருக்காங்க.
அதுக்கப்புறம் கிழிச்சா
ஐம்பத்தி மூணு சம்மன் என் வீட்டிலேயே ஒட்டியிருக்காங்க.
கிழிச்சா கிழிச்சா அவங்களுக்கு தப்பு இல்லையா? சம்மன் அவங்களுக்கு தெரிவிச்சாச்சு. கிழிச்சதுக்கு போட்டு அடிச்சு இழுத்து ஒரு குற்றவாளி இழுத்து போற மாதிரி எடுத்து போறாங்க.
கிழிச்சு கிழிச்சு கிழி கிழித்து கிழித்தது குற்றம்தான், அடித்தது தப்பு தான்.
அது
ஐயா, இது ஒண்ணே ஒண்ணு ஐயா, இந்த நேற்று விஜய் மாநாட்டில் பத்திரிகையாளர் ஒருத்தர் தாக்கப்பட்டிருக்காங்க பவுன்சரால.
கவுன்சிலர்.
இல்ல இல்ல பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து விஜய் நிகழ்ச்சியில, அண்ணாமலை நிகழ்ச்சியில, சீமான் நிகழ்ச்சியில தாக்கப்படுவதும் அவமதிப்பதும் தொடர்கதையாகி வருகிறது. பத்திரிகையாளர்களை மதிக்கவில்லை என்றால் நீங்கள் ஜனநாயக பண்பில்லாதவர்கள்னு அர்த்தம். ஆனால் இதை தாண்டி பத்திரிகையாளர்கள் சிறகு சிறகுகளை சேகரிக்க வேண்டும். பத்திரிகையாளர்களுக்கு இப்படி ஒரு ஆபத்து இருக்கிறது. அப்படி ஒரு ஆபத்து அரசுக்கு தெரிந்தால் பத்திரிகைகளை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்கும்.
விஜய் தொடர்ந்து திமுக மீது குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுட்டே வர்றாங்க.
இல்லை, அதிகாரத்தில் இருக்கிற கட்சியை அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுவது ஆசைப்படுகிறவர்கள் விமர் விமர்சிப்பது வழக்கம்தான். அதனால் இது பாவம்னு நான் நினைக்கல.
Thank you.